ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் பிளவுஸ் கட்டிங் வீடியோ ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி கமெண்ட்ஸில் கேட்ட எல்லா டவுட்டுக்குமே நிறைய பேர் வந்து ஃப்ரண்ட்டு டாட்டு, பட்டி, ஸ்லீவு அந்த மாதிரி நிறைய டவுட் கேட்டிருக்கீங்க. ஸோ எல்லா டவுட்டுமே இந்த ஒரு வீடியோவில் ரொம்ப டீட்டெயிலாக ஸ்லோவாக சொல்லி கொடுத்துருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இது ஒரு எண்பது பாயிண்ட்டு மீட்ரு கிளாத். இது சேம் டைம் வந்து தேர்ட்டி சிக்ஸ் சைஸு ப்ளவுஸு, ஓகேவா? இப்போ ஏற்றத்தாழ்வு வந்து ஃபஸ்ட்டு நான் கட் பண்ணிட்டேன். கிளாத்து விரிச்சிருக்கிறது எப்படி பார்த்தீங்கன்னா என் பக்கம் close, opposite side open. Cloth இந்த மாதிரி தான் விரிச்சிருக்கேன். ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ்க்கு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே நீங்கள் கரெக்டாக வச்சுருக்க அளவு ப்ளவுஸ் வச்சுக்கோங்க. அளவு ப்ளவுஸ் வந்து கரெக்டாக இருந்தால் போதும். நம்மளால் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அந்த ப்ளவுஸ் எப்படி இருக்கோ அதே மாதிரியான ஃபினிஷிங் நம்மளால் கொடுக்க முடியும். பாருங்கள், இந்த மாதிரி எங்கேயுமே சுருக்கம் இல்லாமல் கிளாத்தை இந்த மாதிரி போட்டுக்கோங்க. நெக் எல்லாமே கரெக்டாக அதே சேம் ஷேப்பில் இருக்க மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி சைடில் கிராஸ் வரும். எதுக்காக பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு டாட் பிடிக்கிறோம்ல பேக் சைடு நம்ம, அந்த டாட்டுக்காக தான் அந்த கிராஸ் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா நெக்கு வந்து நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். நெக்கு கரெக்டாக ஷேப்பாக வச்சுட்டு ஒரு ஆஃப் இன்ச்சு வெளியே தள்ளி அப்படியே ட்ரா பண்ணி எடுத்துக்கிறேன். என்ன ஷேப் இருக்கோ அதை ட்ரா பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஆம்கோல் ஸ்கேல் வச்சு அதை மேட்ச் பண்ணிக்கிறேன். இப்போது இந்த பக்கம் ஆஃப் இன்ச்சு தள்ளி மேலே ஷோல்டரில் ஆஃப் இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ ஹிப்பு கிட்ட வந்து ரெடி அளவு, ஓகேவா? இப்போ நம்மளுடைய ரைட் ஹேண்ட் சைடு கையை இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு தையல் எங்கே வருதோ அதுலேருந்து ஆஃப் இன்ச்சு மேலே தள்ளி ஒரு மார்க் பண்ணிவிட்டு சைடில் வந்து ரெடி அளவு ஒரு டாட் வச்சுக்கலாம். இப்போ எல்லாமே மார்க் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நம்ம பாக்ஸ் போட்டு தான் நம்ம இந்த ப்ளவுஸை வந்து ஃபினிஷ் பண்ணி எடுக்கணும். ஏன்னா பாக்ஸ் போடும்போது தான் நம்மளால் வந்து நீட் ஃபினிஷிங் வந்து கொடுக்க முடியும். பர்ஃபெக்டாக அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அது வேணும் அப்படின்னா நீங்கள் பாக்ஸ் போட்டு தான் பண்ணணும். பாருங்கள், நான் எப்படி போடுறேன்னு பாருங்கள். க்ராஸாக போயிடுச்சு, கொஞ்சம் சாரி. பாருங்கள், ஸ்ட்ரெயிட்டாக இந்த மாதிரி ஸ்கேலை வச்சுட்டு கீழே ஹிப்பு கிட்ட மார்க் பண்ணதில் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைனும், எக்ஸ்ட்ரா அலவன்ஸ்க்கு வந்து நான் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் விடுறேன், ஓகேவா? இப்போ இப்போ நெக்கு நம்ம ரேண்டமாக மார்க் பண்ணோம்ல, அதில் வந்து ஆம்கோல் ஸ்கேல் வச்சு என்ன ஷேப் இருக்கோ அந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி ஸ்கேலை வச்சு நம்ம கரெக்டாக ட்ரா பண்ணி எடுத்துக்கிறோம். நம்ம என்ன ஷேப்பு ட்ரா பண்ணி எடுத்தாலும் மேலே ஷோல்டரில் வந்து நம்ம எங்கேயுமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஷோல்டர் வந்து கரெக்டாக அந்த ஜாயிண்ட்டில் தான் நம்ம நிறுத்தணும், ஓகேவா? இப்போது நெக்கு வந்து நம்ம ட்ரா பண்ணிட்டோம். இப்போ ஆம்கோல் வந்து எப்படி ட்ரா பண்ணுறதுன்னு பாருங்கள். இந்த கோட்லேயும் இந்த கோட்லேயும் ஸ்கேல் டச் ஆகிற மாதிரி ஸ்கேலை வச்சுட்டு லைட்டாக அந்த வளைவு போட்டு எடுத்தாலே போதும். இந்த ஆம்கோல் ஸ்கேலுடைய ரேட்டு பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஐம்பது ரூபா அறுபது ரூபா தான் இருக்கும். இடத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகும். ஸோ நீங்கள் அந்த ஒரு ஸ்கேல் வாங்கி வச்சிட்டிங்கன்னா நெக்கும் நீங்கள் ட்ரா பண்ணிக்கலாம், ஆம்கோல் வளைவும் ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ மார்க்கிங் பண்ணதில் கட்டிங் பண்ணி எடுத்துக்கலாம்.
பேக் பீஸ் வந்து இதோட ஃபினிஷிங் ஆகிடுச்சு. பேக் வந்து பாருங்கள் எவ்வளோ சிம்பிளாக நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இதை வச்சு தான் இப்போ இந்த பேக் பீஸை வச்சு தான் நம்ம வந்து ஃப்ரண்ட்டு இப்போ நம்ம கட் பண்ண போகிறோம். ரொம்ப டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மட்டும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க, எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறதுக்கு. தென் ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். எவ்வளோ ஸ்ட்ரகிள் ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தாலும் நான் கண்டினியூவாக வீடியோ போடுறது வந்து என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்க உங்களுக்காகவும் என்னை மோட்டிவேஷ்னல் பண்ணுற உங்களுடைய லைக் அண்ட் கமெண்ட்டுக்காகவும் தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் நம்ம கட் பண்ணுறோம். பேக் பீஸ் கட் பண்ணதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடு இருக்க கிளாத்தை ரெண்டாக மடித்து எடுத்துக்குங்க. ஃபஸ்ட்டு ஏற்றத்தாழ்வு ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துருங்க. நம்மளுடைய சைடு வந்து ஃபுல் க்ளோஸ் இருக்கணும் கிளாத்து, ஆப்போசிட் சைடு வந்து ஒரு க்ளோஸு ரெண்டு ஓப்பன் இருக்கணும். இப்படி தான் கிளாத்து வச்சுருக்கணும். ஒரு இன்ச்சுக்கு வந்து நான் ஒரு கோடு வரைஞ்சிக்கிறேன். இது எதுக்காக பார்த்தீங்கன்னா மடித்து தைக்கிறதுக்கு, ஸ்லீவ் மடித்து தைக்கிறதுக்காக. இப்போது ஸ்லீவ் ரைட் ஹேண்ட் சைடு ஸ்லீவை வந்து நம்ம போட்டுட்டு கீழே பாட்டமில் ரெடி அளவு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணி எடுத்துகிட்டு பாருங்கள், ஸ்லீவ் எங்கேயுமே சுருக்கம் இல்லாமல் போட்டுட்டேன். இப்போது மேலே ஷோல்டரில் ஆஃப் இன்ச்சு மேலே மார்க் பண்ணணும். தையல்லேருந்து மேலே ஆம்கோல் பகுதியில் தையல்லேருந்து மேலே சைடில் வந்து ரெடி அளவு. இப்போ நம்மளுடைய கையில் வந்து ரெண்டாவது ரேகை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ரேகையை மையமாக வச்சு அது வரைக்குமே ஒரு டாட் வச்சு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டு அழகாக அப்படியே வளைஞ்சி எடுத்துக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஆம்கோல் ஸ்கேல் வச்சு தான் எனக்கு வரைய தெரியும், வளைவு வரலை அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ஆம்கோல் ஸ்கேல் வச்சு நீங்கள் வரைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மார்க் பண்ணதில் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எங்கே மார்க் பண்ணணும் அதை அப்படியே நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதில் வந்து உள்வளைவு வந்து நான் ஸ்டிச்சிங் அப்போ தான் உள்வளைவு எடுப்பேன். ஸ்டிச்சிங் அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு உள்வளைவு எடுக்கிறது எப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மெத்தடு ஃபாலோ பண்ணுவாங்க. நான் எப்போவுமே ஸ்லீவுக்கு வந்து உள்வளைவு ஸ்டிச்சிங் அப்போ தான் எடுக்கிறது. இப்போ பாருங்கள், என் ஃப்ரண்ட்டில் வந்து நீங்கள் மிஸ்டேக் பண்ணுறது என்னென்னா, இப்படி தான் நீங்கள் கிளாத்தை போடுவீங்க. அதாவது உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் வந்து ஸ்லீவும் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து பேக் பீஸ் கட் பண்ண கிளாத்தும் இருக்கும். ஸோ இப்படி வைப்பீங்க கிளாத்தை, இந்த மாதிரி வைப்பீங்க. இப்படியெல்லாம் மாற்றி மாற்றிலாம் வைக்காதீங்க, நான் சொல்கிற மாதிரி கேளுங்க. அதாவது நம்மளுக்கு ரைட் ஹேண்ட் சைடு கை இருக்குது பார்த்திங்களா, அந்த பகுதியில் வந்து நம்ம பேக் பீஸ் கட் பண்ணதும் நம்மளுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து ஸ்லீவ் கட் பண்ண கிளாத்தும் அந்த கட் பண்ண பகுதியும் வரா மாதிரி நீங்கள் வச்சுட்டு பேக் பீஸை போட்டிங்கன்னா பக்காவாக உங்களுக்கு செட் ஆகிடும். இது தேர்ட்டி சிக்ஸ் சைஸ் ப்ளவுஸு, எண்பது பாயிண்ட்டு ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் right hand side back piece cut பண்ணோமா, அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆம்கோல் வந்து டச் ஆகிற மாதிரி மைண்டில் வச்சுக்கோங்க. ஸ்லீவ் கட் பண்ண இடத்துல நெக்கு டச் ஆகிற மாதிரி மனசில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா மேல் பகுதி வந்து கரெக்டாக நம்மளுடைய ஆம்கோல் எண்டு வந்து அந்த பகுதியில் டச் ஆகிற மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே வந்து கிளாத்தை தூக்க முடியாது. ஒரு ஒரு இன்ச்சுக்கு வந்து உங்களுக்கு கிளாத்து வேஸ்ட்டாக தான் போகும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து எதை பார்க்கணுன்னா ஆம்கோலில் பாருங்கள், இந்த டாட் இந்த கார்னர் முடியுது பார்த்தீங்களா, அந்த கிளாத்து எங்கே முடியுதோ அது வரைக்கும் தான் கிளாத்தை மேலே தூக்கணும். ஸோ ஆம்கோல் என்ன இருக்கோ அதை அப்படியே வரைஞ்சி எடுத்துக்கலாம். ரெண்டு சைட்லேயும் என்ன கிளாத் இருக்கோ அதை அப்படியே வரைஞ்சி எடுத்துக்கலாம். நெக்கு வந்து ஒரு ஃபோர் இன்ச்சஸ் லென்த்துக்கு நான் வரைஞ்சி எடுத்துக்கிறேன். இவ்வளோ தான் நம்ம வந்து பேக்லேருந்து ஃப்ரண்ட்டு மார்க் பண்ண வேண்டியது. மார்க் பண்ணி எடுத்தாச்சு. இதையும் வந்து நம்ம கண்டிப்பாக பாக்ஸ் போட்டு தான் பண்ணணும். ஏன்னா மெயின் ஷேப்பு தான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு ப்ளவுஸில் பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் ஷேப்பு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ ஃப்ரண்ட்டு ஷேப்பு நம்மளால் பர்ஃபெக்டாக கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் பாக்ஸ் போட்டு தான் வந்து கட்டிங் பண்ணணும். ஓகேவா? இப்போ பாருங்கள், ஆம்கோல் நான் பாக்ஸ் போட்டுட்டேன். தென் சைடு ஜாயினிங் பக்கம் ஆஸ் யூஷுவல் என்ன மார்க் பண்ணணும் அதில் ஒரு லைன் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். என்னென்ன மார்க் பண்ணணும்னு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். ஆம்கோல் மார்க் பண்ணேன், அதுக்கு பாக்ஸ் போட்டேன். சைடு ஜாயினிங்க்கு ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டுருக்கேன். அது எதுக்கு பார்த்தீங்கன்னா ஆம்கோலில் நம்ம ஒரு டாட் பிடிப்போம்ல, அதுக்காக அந்த ஆஃப் இன்ச்சு. ஊக்குப்பட்டி கொ கொக்கிப்பட்டி நம்ம வைப்போம்ல, கொக்கிப்பட்டி ஐப்பட்டி, ஸோ அதுக்காக ஒரு ஆஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா இந்த பக்கம் ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். ஆம்கோலில் வந்து நடுவில் ஒரு டாட் வச்சு அகைன் வந்து உள்வளைவு ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த உள்வளைவு கண்டிப்பாக வந்து ப்ளவுஸில் நம்ம எடுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் உள்வளைவு எடுக்கும் போது தான் உங்களுக்கு வந்து ப்ளவுஸில் வந்து சுருக்கம் இல்லாமல் வரும். ஆம்கோல் பகுதியில் வந்து உங்களுக்கு சுருக்கம் இல்லாமல் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லெஃப்ட் ஹேண்ட் சைடு நெக் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நெக்கை வந்து நம்ம எப்படி வச்சோமோ ஹாஃப் இன்ச்சு நெக்லேருந்து கீழே ஹாஃப் இன்ச்சு தள்ளி ஷேப்பு எப்படி வருதோ அந்த நெக்கு ஷேப்பு எப்படி இருக்கோ அதே மாதிரி ரேண்டமாக ஹாஃப் இன்ச்சு வெளிக்க தள்ளி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ஷேப் வந்து நீங்கள் அளவு ப்ளவுஸ் வச்சு தான் பண்ணணும்னு கிடையாது. எந்த எத்தனை இன்ச்சு நெக் இருக்குது, ஒரு ஆறு இன்ச்சு இருக்கா, மேக்ஸிமம் அஞ்சு டு ஆறு அவ்வளோதான் வைப்பாங்க. இந்த மாதிரி ஆம்கோல் ஸ்கேல் வச்சு கூட நீங்கள் ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது அளவு ப்ளவுஸில் இருக்க மாதிரியே நம்ம பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி அளவு ப்ளவுஸை வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் ஆம்கோல் ஸ்கேலை வச்சு பண்ணும்போது பர்ஃபெக்டாக வரும். நீங்கள் என்ன ஷேப்பு வரைஞ்சாலும் இந்த மாதிரி வந்து நெக்கில் வந்து ஷோல்டரில் அந்த டாட்டு கார்னர் டாட்டில் தான் நீங்கள் முடிக்கணும். உள்ளே தள்ளி நீங்கள் வரக்கூடாது. அந்த மாதிரி வரும்போது என்ன ஆகும்னா ஷோல்டர் சின்னதாகிடும். ஃப்ரண்ட்டு ஷோல்டர் பேக் ஷோல்டர் அந்த மாதிரி ஜாயின் பண்ணும்போது ஃப்ரண்ட்டு பேக்கு வந்து டிஃப்ரெண்ட் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இப்போ பாருங்கன்னா ஷேப் நான் மார்க் பண்ணுறேன். மேலே ஷோல்டரை ரெண்டாக மடித்து எடுத்துட்டு ஹாஃப் இன்ச்சு கீழே தள்ளி வச்சு ஸ்ட்ரெயிட்டாக இந்த மாதிரி வச்சுக்கோங்க. தையல் எங்கே வருதோ அதுலேருந்து ஹாஃப் இன்ச்சு கீழே தள்ளி ஒரு டாட் வச்சுக்கோங்க. புரியும்னு நினைக்கிறேன். ஷோல்டரை ரெண்டாக மடித்து எடுத்துட்டு ஹாஃப் இன்ச்சு ஷோல்டர்லேருந்து கீழே தள்ளி வச்சு கீழே மெயின் டாட் எங்கே வருதோ அதுலேருந்து ஹாஃப் இன்ச்சு கீழே தள்ளி ஒரு டாட் வச்சுக்கோங்க. அதுக்கு ஸ்ட்ரெயிட் லைன் ஒன்று போட்டுக்கோங்க. இப்போ ஸ்ட்ரெயிட் லைன்லேருந்து இந்த பக்கம் ரெண்டு இன்ச்சு, அந்த பக்கம் ரெண்டு இன்ச்சு, ஐ மீன் கொக்கி பக்கம் ரெண்டு இன்ச்சோ சைடு ஜாயினிங் பக்கம் ரெண்டு இன்ச்சோ ஒரு மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. அது எதுக்குன்றதை சொல்கிறேன். இப்போ கொக்கி பக்கம் இந்த டாட்லேருந்து கொக்கி பக்கம் எண்டு வரைக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குன்றதை நம்ம மார்க் பண்ணலாம். இந்த டிஃப்ரெண்ட்டை வந்து எக்ஸ்ட்ரா ஒரு கால் இன்ச்சு நம்ம மார்க் பண்ணோம் பார்த்திங்களா, அந்த கோட்லேருந்து வைக்கக்கூடாது. உள் கோட்டு, அதாவது ரெடி அளவு இருக்குது பார்த்திங்களா, அந்த ரெடி அளவுலேருந்து தான் வைக்கணும். பாருங்கள், ரெடி அளவுலேருந்து கொக்கி பக்கம் எவ்வளோ ஷேப் எவ்வளோ டிஃப்ரெண்ட் வருதுன்றதை நம்ம ஒரு மார்க் பண்ணிக்கலாம். தென் உள்ள டாட் பார்த்திங்கன்னா மடித்து விட்டுருப்பாங்க இந்த மாதிரி கிளாத்து. அந்த அந்த கிளாத்தை எடுத்து விட்டு பார்த்திங்கன்னா அந்த டாட்டோடைய பிரெத்து எவ்வளோ வருதுன்றது நம்மளுக்கு தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு மார்க்கிங் ஒரு ஒரு இன்ச்சு, ரெண்டாவது மார்க்கிங் ஒரு இன்ச்சு, இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணுறது வந்து நடுவில் இருக்க அந்த மார்க்கிங் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த மார்க்கிங்கை தான் நம்ம எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு மார்க்கிங்கை நம்ம எடுத்துக்கக்கூடாது. இப்போ இந்த பக்கம் ரெண்டு இன்ச்சு, அந்த பக்கம் ரெண்டு இன்ச்சு நம்ம மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அதில் அப்படியே இதை ஜாயின் பண்ணி விட்டுற வேண்டியது தான். கொஞ்சம் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் குழப்பமாக இருக்க மாதிரி இருக்கும். போக போக உங்களுக்கு செட் ஆகிடும். இல்லை உங்களுக்கு இது புரியலை அப்படின்ட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா ஃப்ரண்ட்டு எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத நான் தனியாக வந்து வீடியோ போட்டிருக்கேன். அதோடைய லிங்க்கு வேணும்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்குறேன். ரொம்ப டீட்டெயிலாக பொறுமையாக ஃப்ரண்ட்டு ஷேப்பும் பட்டியும் மட்டும் எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத நான் தனியாக ஒரு வீடியோவே போட்டிருக்கேன். அதில் போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம மார்க் பண்ணதில் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், உள்ளே நம்ம மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, உள் வளைவு எடுக்கிறதுக்கு அந்த மார்க்கிங்கில் தான் கட் பண்ணணும், மேலே இருக்கிறதுல கட் பண்ணக்கூடாது. ஸோ உள்வளைவு எடுத்த மார்க்கிங்கில் கட் பண்ணும் போது தான் நம்மளுக்கு வந்து அந்த சுருக்கங்கள் வந்து நம்மளுக்கு வராது. இப்போ ரெடி அளவு நம்ம மார்க் பண்ணதில் ஒரு அர்க்காத் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஷேப்பு வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். சைடு ஜாயினிங் பக்கம் கொஞ்சம் கிளாத் இருக்குது, அது இருக்கட்டும், நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பட்டி வந்து ரொம்ப ரொம்ப மெயின். பட்டிக்கு செகண்ட் லேயர் கிளாத்து இது வைக்கலாமான்னு நான் பார்த்துட்ருக்கேன். ஸோ செகண்ட் லேயர் கிளாத்தும் பத்தலை. சேம் டைம் வந்து இந்த ப்ளூ கலர் கிளாத்தையே நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா கிராஸ் பீஸ்க்கு வந்து கிளாத் இருக்காது. ஸோ நான் வந்து பட்டிக்கு வந்து வேறு கிளாத்து உள்ளே வச்சுக்கலாம், அதை கிராஸ் பீஸ்க்கு வச்சுக்கலாம் அப்படின்னு அதை எடுத்து வச்சுட்டேன். இப்போ லைட்டாக வந்து இந்த ஷேப்பு கிட்ட மட்டும் நம்ம குடஞ்சி எடுத்துக்கணும். இவ்வளோ தான். இந்த மாதிரி மட்டும் நீங்கள் எடுத்திங்கனாலே போதுமானது, கரெக்டாக உங்களுக்கு வந்துடும். இப்போ வந்து இந்த கொக்கி பக்கம் வர இடத்துல வந்து பட்டியை நம்ம ஒரு ஹர்காத் பண்ணி எடுத்துக்கலாம், ஒரு மார்க்கிங்கும் போட்டுக்கலாம். பாருங்கள், நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அர்க்காத்தும் சரி இந்த மார்க்கிங்கும் சரி எதுக்காக அப்படின்றத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லி கொடுக்குறேன். இப்போது ரெண்டு ஷேப்பையும் நான் ஓப்பன் பண்ணிட்டேன். ஓகேவா? பட்டியும் ரெண்டுத்தையும் நான் ஓப்பன் பண்ணுறேன். ஒன்றுத்தில் வந்து மார்க்கிங் போட்டிருக்கேன். இப்போ இந்த பக்கம் அர்க்காத்து லைட்டாக உங்களுக்கு தெரியுது, இந்த பக்கமும் நீங்கள் மார்க்கிங் போட்டுக்குங்க. இப்படி தான் வச்சு பட்டி நம்ம ஜாயின் பண்ணணும் அப்படின்றது பிகினர்ஸாக இருக்கும்போது தெரியணும். ஒரு சில பேர் என்ன பண்ணுவீங்கன்னா இந்த மாதிரி வச்சு தப்பான ஷேப்பில் வச்சு நீங்கள் ஜாயின் பண்ணிடுவீங்க. அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா ஒன்ஸ் பிரிச்சுட்டு தான் நீங்கள் ஸ்டிச் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸ்டார்டிங் இப்போ தான் பழகுறீங்க அப்படின்னும் போது பிரித்து பிரித்து நீங்கள் ஸ்டிச் பண்ணும் போதே உங்களுக்கு வந்து டீமோட்டிவேட் ஆகிடும். ஸோ அந்த இடத்துல நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆகிட்டிங்கன்னா டைலரிங் மேலே இருக்க இன்ட்ரெஸ்ட் வந்து போயிடும். டைலரிங் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரண விஷயங்கள் கிடையாது. ரொம்ப ரொம்ப பொறுமை இருக்கணும், கற்றுக்கணுன்ற ஆர்வம் இருக்கணும். இப்போ இந்த வீடியோஸ்லேயே வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு இந்த வீடியோஸ்லேயே ஒரு வீடியோலேயே உங்களுக்கு புரிஞ்சிடாது. ஓகேவா? பழக பழக கட்டிங் பண்ணி பண்ணி ஸ்டிச் பண்ண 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 தான் உங்களுக்கு கிளியராக புரியும். ஆல்மோஸ்ட் இப்போ நம்ம எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டோம். எக்ஸ்ட்ரா இருக்க சின்ன சின்ன கிளாத்தெல்லாம் கூட நம்ம அப்படியே வச்சுக்கலாம், அது நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாகும். மீதி இருக்க இந்த கிளாத்தில் வந்து நான் கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த ஸ்கேல் பார்த்திங்கன்னா ஒன்றே கால் இன்ச்சு ஸ்கேல். ஸோ இந்த ஸ்கேல் அளவுக்கு கிராஸ் பீஸ் கட் பண்ணாலே போதுமானது. ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன விஷயங்கள் உங்களுக்கு புரியலை, இல்லை இந்த வீடியோவில் என்ன நான் சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்றதையும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட் அண்ட் லைக் தான் பார்த்திங்கன்னா என்னை வந்து தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்குது. இப்போ தான் நீங்கள் டைலரிங் கற்றுக்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்காக ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். அதாவது ஒரு வீடியோஸ்லேயே ஒரு ப்ளவுஸ்லேயே டைலர் ஆக முடியாது, அதை மைண்டில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து எக்ஸ்பீரியன்ஸ் தான் வந்து ஒருத்தவங்கள எந்த ஒரு வேலையிலையுமே நிலைக்க வைக்கும். நீங்கள் ஒரு வீடியோவை பார்த்துட்டு ஒரு ப்ளவுஸு கட் பண்ணிவிட்டு நான் டைலரிங் கற்றுக்கிட்டேன்னு மட்டும் நினைக்காதீங்க. டைலரிங்குன்றதும் சரி, எந்த ஒரு வேலையுமே ரொம்ப ரொம்ப பெருசு. நம்ம அதை கற்றுக்க கற்றுக்க போய்கிட்டே இருக்கும். ஸோ இன்ட்ரெஸ்ட்டோடு பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் முடியும். All the best. Thank you. Bye.